வணக்கம் சொந்தங்களே, Praveen Dhanika garden உங்களை welcome பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டாம் கட்டம் விதை பயிருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டு தோட்டத்துக்கும் தேவையான பொருட்கள் இருக்குங்க. வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, பூச்செடிகளுக்கான டிஏபி, என்பிகே, மீனமுலம் இதெல்லாம் கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் பொருட்கள் கொரியர் அன்று பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி வைப்போங்க. உங்களுக்கு வீடு தேடி வந்துடும் பொருட்கள். இது இந்த வட்டம் விதைப்பயிரில் நெய் மிளகா கொடுக்க போகிறோங்க. இது நம்மது நெய் மிளகா கிடையாது. இது பல்லடத்துலேருந்து லோகநாதன் அங்கிள் கொடுத்துருக்காங்க. அவங்களும் நம்ம விதைப்பயிரில் பங்கெடுத்துருக்காங்கங்க. அந்த அங்கிளுக்கும் நம்ம சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி அங்கிள். இது ஒரு 25 பேருக்கு ஷேர் பண்ணலாங்க. இந்த நெய் மிளகா விதை கட்டாயமாக முளைக்குங்க. நல்லா தான் இருக்குது, சிறப்பாக. நாங்களும் இந்த நாற்று போட்டிருக்கோம். நல்லா இந்த நெய் மிளகா பார்த்திங்கன்னா நல்லா குண்டாக சதப்பத்தாக இருக்குங்க. நெய் மிளகா வாங்குறவங்கெல்லாம் வெயிலில் போடாதீங்கங்க. வெயிலில் போட்டால் வளராது, செடி பட்டு போயிடும். உங்களுக்கு எங்கே நிழலாக இருக்கோ அங்கே வச்சு வளங்க. இது நிழலில் தான் வளரும். நீங்கள் சேண்ட் நட் போட்டிருந்தீங்கன்னா சேண்ட் நட்டில் வளர்க்கலாம், நல்லா வளரும். எங்களுக்கும் அப்படி தான், நாங்கள் சேண்ட் நட்டில் தான் வச்சுருக்கோம், நல்லா வளருதுங்க. விதையெல்லாம் வேஸ்ட் ஆக்காதீங்க, பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. பார்த்து வெயிலில் போட்டு ஏன் வளரல என்ன கேட்காதீங்க. ஆனால் இது நிழலில் தான் வளரும். வெயிலில் வச்சா செடி பட்டு போயிடும்.
இது நம்மகிட்ட இருக்க நெய் மிளகா நாற்றுங்க. திருப்பூர்லேருந்து அம்சவேணி சிஸ்டர் எனக்கு நாற்றாவே அனுப்பிச்சி வச்சாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம சேனட் போடுறதுக்கு முன்னாடியே வந்த செடி. அவங்க அனுப்பும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலும் நிழலுமா இருக்கிற இடத்துல வச்சு வளரவே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நிழல்லே வச்சுருக்கு. நல்லா சூப்பராக க்ரோத் ஆகிருக்கு பாருங்கள். செடிகள் இலைகள்லாம் பார்த்திங்கனாலே நல்லா தெரியும் உங்களுக்கு. நல்லா பசுமையாக செழிப்பாக சூப்பராக வளருதுங்க. நிழலில் வச்சு வளர்த்திங்கன்னா நெய் மிளகா நல்லாவே வளரும். விதைகள் கிடைக்கிறத பத்திரப்படுத்தி நல்லா ஒரு செடியை சூப்பராக வளர்த்துடுங்க.
எல்லாரும் தக்காளி விதை வெரைட்டி தக்காளி கேட்டிருந்தீங்க. இந்த வட்டம் நம்ம மஞ்சள் கொத்து தக்காளி, காட்டு தக்காளிங்க, அது கொடுக்க போகிறோம். அதுவும் 25 பேத்துக்கு மேலே கொடுக்கலாம். அதுவும் கொடுக்கலாம். அதுவும் விதைகள் வாங்கி நிழலில் வைலாங்க, சூப்பராக வளரும்.
இது நிழலும் இல்லை, வெயிலுமே தாங்கி வளரும். பொதுவாக நம்ம சித்திரை வெயிலுக்கு எது தாக்கு பிடிக்க போகுதுன்னு அதான் வந்து சேண்ட் போட்டு வளர்த்தோம்னா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். இல்லாட்டி நிழல் பங்கு கொடுத்து வளருங்க.
இந்த வட்டம் இந்த தக்காளி ரகம் கொடுக்குறோம். அடுத்த வட்டம் ஒரு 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 வட்டம் ஒரு ஒரு தக்காளி ரகம் கொடுக்குறோம்.
மஞ்சள் கொத்து தக்காளி நல்ல கொத்து கொத்தாவே காய்க்கும்.
நல்லா புளிப்பாகவும் இருக்குங்க.
இந்த பாரு பாருங்கள், எல்லா இடத்துலையும் கொத்து கொத்தாக காய்கள் வச்சுருக்கு. சிகப்பு அவரையும் இருக்குங்க. நிறையாவே விதைகள். அது
இதோட சிகப்பு அவரை, கோழி அவரை, சங்குப்பூ, கத்திரி ரகங்கள்லாம் இருக்குங்க. இதோட வாங்கிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா அவரைக்காயெல்லாம் நல்லா நிறைய காய்கள் காய்ச்சி கொடுத்து ஓஞ்சிருச்சுங்க.
இப்போ ரெஸ்ட்டுக்கு போயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க. இனி பார்த்தீங்கன்னா அந்த அளவு காய்கள்லாம் இருக்காது. இருக்கிற காய்கள் வர விதைகள்லாம் எடுத்துக்கிட்டுச்சு.
உங்களுக்கு சேகரித்து கொடுக்குறோம்.
விதைகள் எல்லாம் பாருங்கள், விதைகளுக்காகவே விட்டு எடுத்தாச்சு. இனி பட்டங்களும் முடிய போகுது. அவ்வளோதாங்க. மாசி மாதம் முடிஞ்சிட்டாலே காய்கள் காய்ப்பு திறன் எல்லாமே குறைஞ்சிரும்.
குளிர் முடிஞ்சோடனே அவரை ரகங்கள்லாம் முடிஞ்சிருங்க.
குளிர் முடிஞ்சிட்டா முடிஞ்சிடும். என்னப்பா வெயில் வந்துட்டால் என்ன காய் தான் நல்லா வரும்?
கத்திரி, தக்காளி, வெண்டை, சீனியர்காய் இதெல்லாம் போடலாம்.
ஆ ஆ வெள்ளரி
வெள்ளரி போடலாம், முலாம்பழம் போடலாம், அடுத்து தண்ணி பழம் போடலாம், எல்லாமே போடலாங்க. வெயில் காலத்தில் முள்ளங்கி போடலாம், கீரைகள் போடலாம். குளிர்காலத்தில் போடுற ஐட்டம் மட்டும் போடக்கூடாது. மித்தெல்லாம் வெயில் அடிப்படை காய்கறி எல்லாம் போடலாம்.
Okay, super.
மிளகா எல்லாமே போடலாம்.
ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிகப்பு அவரை கொடுக்க போகிறோம், கோழி அவரை கொடுக்க போகிறோம்.
கோழி அவரை கொடுக்க போகிறோம், சங்குப்பூ கொடுக்க போகிறோம், தக்காளி விதைகள் கொடுக்க போகிறோம், அடுத்து கத்திரி ரகங்கள் கொடுக்க போகிறோம்.
அவ்வளோதாங்க. இது
சின்ன ஒரு வேண்டுகோளுங்க. மொத விதை பயிரில் விதை வாங்கினவங்க நெய் மிளகாவும் காட்டு மஞ்சள் தக்காளி மட்டும் வாங்கிக்கோங்க. மித்த விதைகள் மித்தவங்களுக்கு போய் சேரட்டும். எல்லாருக்கும் விதைகள் சேரணும். அப்போ தான் எல்லாரும் போட்டு விதைகள் சேகரித்து பராமரிக்க முடியும்.
மாடி தோட்டமும் இன்னும் பரவலாக்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா
விதைகளும் பரவலாக்க முடியும். எல்லா கைக்கும் மரபு விதைகள் போகணுங்க. அப்போ தான் எல்லாரும் மரபு விதைகளை சாப்பிட முடியும். நஞ்சு இல்லாத உணவு எல்லாமே சாப்பிட்லாம். எல்லாரும் சாப்பிடணுன்னா நம்ம இந்த இதை எடுத்திருக்கோம்,
முயற்சி எடுத்திருக்கோம். அதாவது வாங்காதவங்களுக்காக நிறைய பேர் போன வட்டம் கேட்டு நிறைய பேருக்கு இல்லாமல் போச்சு.
அதனால இப்போ விதைகள் எடுத்து
அவங்களுக்காக மித்த விதைகளையும் கொடுப்போம், இதுவும் கொடுப்போம். வாங்கினவங்களுக்கு நெய் மிளகாயும்
நெய் மிளகாவும் காட்டு மஞ்சள் தக்காளியும் கொடுக்குறோம்.
அது ரெண்டு மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா விதைகளை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். போகாதவங்களுக்கு போகட்டுன்ற ஒரு எண்ணம் தாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இது நெய் மிளகாவும் காட்டு தக்காளியும் போனோட்டம் கொடுக்கலாம். அதனால இந்த இதை நீங்கள் வாங்கிக்கோங்க.
இனி அடுத்தடுத்து ஒவ்வொன்றில் இருந்து நம்ம இன்னும் விதைகளை சேகரிக்கணும்.
எடுத்து எல்லாத்துக்கும் தரோம். இந்த விதைகள் வாங்கணும்னா ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்ம நம்பர் இருக்குங்க. வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கொரியர் சார்ஜ் பே பண்ணிடுங்க. உங்களுக்கு விதைகள் கைக்கு கிடச்சிரும்.
ஸ்டார்ட்
நம்மகிட்ட இப்போ மாடி தோட்டத்து பொருட்களும் இருக்குங்க. கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு,
சொல்லு.
பூச்செடிகளுக்கான டிஏபி, என்பிகே, மீன் அமிலம் கிடைக்குங்க. அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். பொருட்கள் உங்களுக்கு கொரியர் அண்டு பார்சல் சர்வீஸில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. எந்த வீடியோ இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். Happy gardening. Bye bye.